Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸ் மற்றும் பவேஜா ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் வைபவ் சுனில் நடிக்கும் பெருசு மார்ச் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
thoothukudi மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே அமைந்துள்ளது karunkulam கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் மாடசாமி மாரியம்மாள் தம்பதியர். இவர்களுக்கு ஒரு மகனும் இரண்டு மகள்களும் உள்ளனர். இவர்கள் அனைவருக்கும் திருமணமாகி அவரவர் குடும்பத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். இதனிடையே உடல்நலம் பாதிக்கப்பட்ட தந்தை மாடசாமி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். மகன் பாலகிருஷ்ணனுக்கு மதனா என்ற பெண்ணுடன் திருமணமாகி இரண்டு மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். நாற்பது வயதான இவர் லோடுமேனாக நெல்லை டவுன் பகுதியில் பணியாற்றி வந்துள்ளார். இதற்கிடையில் பாலகிருஷ்ணனும் மதனாவும் கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த ஐந்து வருடங்களுக்கு மேலாக பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். பாலகிருஷ்ணன் அவரது தாயார் மாரியம்மாளுடன் வசித்து வரும் நிலையில் குழந்தைகள் மதனாவின் பராமரிப்பில் வளர்ந்து வருகின்றனர். கடந்த பிப்ரவரி மாதம் பாலகிருஷ்ணனுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதை அறிந்த மாரியம்மாள் தனது மகனை நெல்லை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது பாலகிருஷ்ணனை பரிசோதித்த மருத்துவர்கள் உங்கள் மகனுக்கு புற்றுநோய் இருப்பதாக கூறியுள்ளனர். இதை கேட்டு நொறுங்கி போன மாரியம்மாள் அந்த இடத்திலேயே கதறி துடித்துள்ளார். அத்தோடு உடனடியாக இங்கு சிகிச்சைக்கு சேர்த்தால் மட்டுமே உங்களது மகனை காப்பாற்ற முடியும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதையடுத்து தனது மகன் பாலகிருஷ்ணனை அதே மருத்துவமனையில் சேர்த்து அருகில் இருந்து கவனித்து வந்துள்ளார் மாரியம்மாள். எப்படியும் தனது மகன் உயிர் பிழைத்து விடுவான் என மாரியம்மாள் நினைத்து கொண்டிருந்த வேளையில் பதினோராம் தேதி காலை எட்டு மணியளவில் திடீரென பாலகிருஷ்ணனின் உடல்நிலை மோசமடைந்துள்ளது. உடனடியாக பாலகிருஷ்ணனுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் உங்கள் மகன் இன்னும் ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரத்தில் இறந்து விடுவார் என கைவிரித்துள்ளனர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த தாய் மாரியம்மாள் கண்ணீரோடு மருத்துவமனை வார்டிலிருந்து வெளியே வந்துள்ளார். இதற்கிடையில் பாலகிருஷ்ணனின் உடல்நிலை நொடிக்கு நொடி மோசமாகி உள்ளது. அங்கிருந்த மருத்துவமனை பணியாளர்கள் மாரியம்மாளை தேடியுள்ளனர். ஆனால் அவரை காணவில்லை. தொடர்ந்து மருத்துவமனை வளாகத்தில் தேடியபோது அங்கிருந்த மோட்டார் ரூம் அருகே மாரியம்மாள் இறந்த நிலையில் கிடந்துள்ளார். தனது மகன் உயிரிழந்து விடுவான் என தெரிந்ததும் மகனுக்கு முன்னால் தான் இறந்துவிட வேண்டுமென நினைத்து அந்த அதிர்ச்சியிலேயே மாரியம்மாள் உயிரை விட்டுள்ளார். மாரியம்மாள் உடலை கைப்பற்றிய போலீசார் நெல்லை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதைத் தொடர்ந்து தாய் இறந்த அடுத்த சில நிமிடங்களில் மகனின் உயிரும் பிரிந்தது. இந்த சம்பவம் நெல்லை மாவட்டத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.